Hi guys, இந்த வீடியோவில் vlog தான் பார்க்க போகிறீங்க. த்ரீ டேஸில் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். ஹஸ்பண்ட் ஊர்லேருந்து வந்ததுலேருந்து சுத்தமாக வீடியோவே எடுக்க முடியலங்க. ஏதோ எனக்கு கிடைச்ச வீடியோலாம் வந்து மெர்ஜ் பண்ணி போட்டிருக்கேன். சண்டே மார்னிங் எடுத்தது. என் தம்பி வந்து சண்டே லீவு, எனக்கு ஒரு ஷூ பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாட்டர்டே நைட் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தான். அன்றைக்கி லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். எட்டரைக்கு தான் டீயே குடிச்சு முடித்தோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பூரியும் பட்டாணி குருமாவும் வச்சுக்கிட்டோம். ரிஜுக்கு வந்து ஒரு தோசையை ஊட்டி அவளுக்கு சாப்பாடை முடிச்சாச்சு. லஞ்சுக்கு வந்து chicken gravy, chicken sixty five omelette பண்ணிக்கலாம் அப்படின்னு சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நான் வந்து பெசரி வச்சுருவேன். சிக்கன் கிரேவிக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாதம் வந்து சைடில் வச்சாச்சு. எங்கள் வீடு சைடெலாம் நாங்கள் காரம் நல்லா போட்டு சாப்பிடுவோம். நானும் என் தம்பியும் வந்து நல்லாவே காரம் சாப்பிடுவோம். என் ஹஸ்பண்ட் வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு, காரம் வந்து அவ்வளோவா எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் குழம்புல வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்பவே கம்மியாக போட்டேன் போல். சுத்தமாக காரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டோம். ஈவினிங் போல் அந்த க்ளே இருக்கும்ல, அதை வச்சு சிவன் லிங்கம் வந்து செஞ்சு விளாண்டுட்டு இருந்தோம். என்னோடய சிவன் லிங்கம் தான் நல்லா இருந்துச்சு, ஆனால் அவரோட தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்கிற வரைக்கும் அவர் பண்ணிக்கிட்டே இருந்தார். Evening five o'clock current போனது. செவன் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தோம், கரண்ட்டே வரல. அதனால சரி புதுக்கோட்டை போவோம், ஏதாவது ஷாப்பிங் மாதிரி பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை போனோம். அங்கே வந்து பொருட்காட்சி போட்டிருந்தாங்க. சரி சும்மா போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு அங்கே போயிருந்தோம். இந்த இருட்டில் வந்து சீப்பு, காஜல், அப்புறம் ஹேர் பேண்டு எதுவுமே தேட முடியல. ஒரு கிளிப்பு மட்டும் கையில் கிடச்சிச்சு, அதை வந்து அப்படியே போட்டு வந்துட்டேன். இப்போ கொஞ்ச நாளாக எங்கள் ஊரில் திருவிழா நடந்துச்சு. அந்த லைட்டிங்லாம் பார்த்துட்டு சாமி சாமி அப்படின்னு நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். அவன் சாமி கும்பிடுவா. இந்த லைட்டிங்லாம் பார்த்துட்டு மறுபடியும் அது சாமி, நம்ம கோயிலுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு இருந்தா. ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னு இந்த பிளேஸ்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் மழை பெஞ்சனால அந்த குட்டி குட்டி பூச்சியாக வ வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நின்று ஃபோட்டோ எடுக்க முடியல. என் ஹஸ்பண்டும் தம்பியும் சேர்ந்தா அந்த மாதிரி கேம் இருக்க பிளேஸை விட்டு நகரவே மாட்டாங்க. அது விளாண்டா தான் விடுவாங்க. நீங்கள் எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஏதாவது கேம் வந்து அவங்க விளாண்டுட்டு தான் இருப்பாங்க. கேமில் தோற்றுருவீங்க, வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. தோற்றாலும் பரவாயில்ல, நம்ம விளாண்டு தான் ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி மூணு, என் ஹஸ்பண்ட் என் தம்பி ரெண்டு, என் ஹஸ்பண்ட் ரெண்டு, நான் ஒன்று சுட்டேன். இதில் அஞ்சுமே சுடணுமா? அது எப்படிங்க முடியும்? அஞ்சுமேலாம் சுட முடியாது, மூணு சுடுறோம் ஓகே அப்படிலாம் கேட்டோம். இல்லை அஞ்சுமே சுட்டாகணும் அப்படின்ட்டாங்க. ஆளுக்கு ஒன்று ஒன்று ஷூட் பண்ணாங்க. ஆனால் என்னால் ஷூட் பண்ண முடியல. ஃபஸ்ட் டைம் இந்த ஷூட்டிங் வந்து ட்ரை பண்ணுறேன். அஞ்சுக்குமே அஞ்சு சுடுறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். யாராவது அப்படி சுட்டிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி பென்சில் வந்து ஏதோ ஒரு பிஸ்கெட்டுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். நான் வந்து சன்ஃபீஸ்ட் பிஸ்கெட் அப்படின்னு சொன்னேன். என் தம்பி இல்லை இல்லை அது மில்க் பிஸ்கெட்டு தான் கொடுத்தாங்க அப்படின்னு சண்டை போட்டுகிட்டே இருந்தோம். கடைசி வரைக்கும் அது என்ன பிஸ்கெட் வந்து கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
ரிஜு வந்து கொஞ்சம் பெரிய பிள்ளையாக இருந்துச்சுன்னா எல்லா கேமும் ட்ரை பண்ணலாம். ஆனால் ரொம்ப சின்ன பிள்ளையாக இருக்கனால அவங்க எதுக்கு எடுத்தாலும் பயப்படுவாங்க. இந்த இப்போ கூட பாருங்கள், ஒரு வீடியோவில் அட்டாச் பண்ணியிருப்பேன். ஒரு ஃபோட்டோ பார்த்து கூட பயப்படுவாங்க. ஏதாவது ஏதாவது பொம்மை, கரடி பொம்மை இல்லை ஏதாவது அனிமல் இருந்தாலும் அதை பார்த்து பயப்படுவாங்க. இன்னும் வந்து டெடி பியர்லாம் அவங்கள்ட்ட கொடுத்தோம்னா அது தூக்கி போட்டுருவாங்க, காலால் மிதிச்சு தள்ளி விட்ருவாங்க. அந்த மாதிரி டெடி பியர் பொம்மை அந்த மாதிரி அவங்களுக்கு சுத்தமாக எதுவும் பிடிக்காது.
சரி, இந்த இதுக்கு போ, இதுக்கு போ. சரி, teddy bear, teddy bear, teddy bear. Video எடுத்துட்டேன். உள்ளே எதுவும் வாங்கி சாப்பிட முடியல. அங்கே கேஷ் தான் கேட்டாங்க. ஜிபே தான் எங்ககிட்ட இருந்துச்சு. அங்கே ஜிபே இல்லை, ஒரு கடையில் கூட ஜிபே கிடையாது. சரி, நமக்கு தான் ஃபேவரட் ஸ்பாட் இருக்குது, போயிடுவோம் அப்படின்னு. ஃபேவரட் ஸ்பாட் என்னென்னா அத்தோ தான். மூணு பேருக்குமே ரொம்ப பிடிக்கும், அதனால் அங்கே போயிட்டோம். மூணு அத்தோ வாங்கி சாப்பிட்டோம். டீ காஃபி குடிக்கணும் போல் இருந்துச்சு, அதனால் அங்கே ஸ்டாப் பண்ணியிருந்தோம். மிட் நைட்டில் வந்து படம் பார்க்குறதா பிளான் இருந்துச்சு. அப்போ பசிச்சா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பரோட்டா வாங்கிக்கிட்டோம். இடையில வெளியே போகிறதுக்கு பிளானே கிடையாது. அதனால் வீட்டில் வந்து மயோனைஸ் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன், சாண்ட்விச் நைட் பண்ணிக்கலான்னு. அதையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு படம் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டோம். இது மண்டே மார்னிங் எடுத்தது. ரிலேட்டிவ் ஃபங்க்ஷன் ஒன்று இருந்துச்சு, அதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தோம். இந்த ட்ரெஸ்க்கு வந்து ஆக்சுவலாக ரெட் கலர் ஷால் தான் பேரு. ஆனால் வந்து நல்லா இல்லை, ரெட் கலர் ஷால் வந்து மேட்சாக இல்லை அப்படின்னாங்க. அதனால் இந்த கோல்டன் ஷால் போட்டுக்கிட்டேன். போகிற வழியில் இந்த சம்மருக்கு வந்து நீர்மோர் பந்தல் அப்படின்னு வச்சுருந்தாங்க. அந்த அக்கா ரொம்ப ஸ்வீட்டு. அங்கே போகிறவங்களாம் நில்லுங்க நில்லுங்க வாங்கி குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணி கூப்பிட்டு மோரும் சர்பத்தும் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து மோர் வாங்கி குடித்தோம். அங்கே போகிற பஸ்ஸெல்லாம் ஸ்டாப் பண்ணி அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஃபங்க்ஷன் நடக்கிற பிளேஸை வந்து ரீச் பண்ணிட்டோம். இது வந்து காதணி விழாக்கு தான் போயிருந்தோம். அதனால் அந்த பையங்களை வந்து குதிரை வண்டியில் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க, வெடியெல்லாம் போட்டுட்டு. இந்த ஃபங்க்ஷனில் வந்து பாட்டு கச்சேரி வச்சுருந்தாங்க. அது கேட்குறதுக்கு வந்து அந்த ரியல் சாங் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் என்ன, நம்ம ஃபேவரட் பிரியாணி போட்டாங்க, அதை நல்லா சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு பீஸ் வைக்காமல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பீஸாக நிறையா வச்சுட்டாங்க. பீஸ் கூட ரைஸும் இருந்துருச்சு. அதனால் வந்து கொஞ்சம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்க முடியல. அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிற வழியில் அந்த அக்கா மறுபடியும் கூப்பிட்டு வாங்க நீங்கள் சர்பத் ட்ரை பண்ணி பாருங்கள் நல்லாயிருக்கும்னு சர்பத் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு மூணு டைம் வந்து புதுக்கோட்டை ஷாப்பிங் போனோம். அப்போ வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தனால டீ வடைலாம் கொடுப்பாங்க. அந்த சொந்தக்காரங்களாம் பார்த்தா வந்து வாங்க வந்து டீ குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நாங்கள் பைக்கில் போயிட்டு இருக்கும் போதே வாங்க டீ வடைலாம் இருக்குது வாங்க அப்படிலாம் கூப்பிட்டு கொடுப்பாங்க. ஈவினிங் நல்ல மழை, கரண்ட் வேறு போயிடுச்சு. சரி சவர்மா ரெடி பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்னு மொதல் நாள் வந்து சாண்ட்விச்சுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் மயோனைஸ் வெஜ் விக்ஸ் இருந்துச்சுல, அதை வச்சு நான் ஷவர்மா பண்ணி சாப்பிட்டேன். நல்லா தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் ஷவர்மா ட்ரை பண்ணேன், சூப்பராக வந்துருந்துச்சு.
வீட்டில் ப்ரெட்டு இருந்துச்சு, சரி அது வேஸ்ட் ஆயிரும் அப்படின்ட்டு டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டாச்சு. இது நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்தது. இந்த குர்குரே வந்து மொதல் நாள் வாங்கிட்டு வந்திருந்தோம் ரிஜுக்கு. ரெண்டு தானே கொடுக்க முடியும், ரெண்டுக்கு மேலே அவங்க சாப்பிட மாட்டாங்க. ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்து கொடுத்துட்டு ஓப்பனில் வச்சுருந்தாலும் காற்று போய் நல்லா இருக்காது, அதனால் நான் அப்படியே சாப்பிட்டுட்டேன். அன்னைக்கு அம்மன் கோயில் திருவிழா, பூவை வந்து கூடையில் வச்சுட்டு போகிற திருவிழா. இது வந்து பூ திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே திருவிழா முடித்தோடனே நாங்கள் சிங்கம்நாரி கிளம்பிட்டோம். ஏன்னா சிங்கம்நாரியும் திருவிழா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிச்சு பர்த்டே வேறு, கொஞ்சம் திங்ஸ்லாம் நிறையா வாங்க வேண்டியது இருந்துச்சு. மத்தியானம் தான் கிளம்புவோம் அப்படின்றத அம்மாட்ட சொல்லலை, அதனால் அம்மா சமைக்கலை. நாங்கள் வந்து போகிற வழியில் எங்களுக்கு மீல்ஸ் வாங்கிக்கிட்டோம். ஒரு மீல்ஸ் வந்து டூ ஹண்ட்ரட் அப்படின்னு சொன்னாங்க. சரி டூ ஹண்ட்ரடுக்கு ஒர்த்தா இல்லையா அப்படின்னு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஒர்த்து தான், ஆனால் டேஸ்ட் எல்லாத்துமே சூப்பராக இருந்துச்சு. அந்த மோர் குழம்பு மட்டும்தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு, மற்றபடி மற்ற எல்லாமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. டூ ஹண்ட்ரடுக்கு ஒர்த்து தான்.
அவங்க கொடுத்துருந்த சாப்பாடை வந்து ரெண்டு பேர் சாப்பிட்லாம். ஆனால் குழம்பு, காய் இதெல்லாம் வந்து ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு தான் இருந்துச்சு. ரைஸ் மட்டும் நிறையா குவான்டிட்டி கொடுத்துருந்தாங்க. அவங்க என்னென்ன கொடுத்துருந்தாங்கன்னா சாதம், சாம்பார், ரசம், மோர் குழம்பு, வெந்தய குழம்பு, கேரட்டு, கீரை பொரியல், சேனக்கிழங்கு வறுவல், ஊறுகாய், பாயாசம், அப்பளம், அப்புறம் வெள்ளரிக்காய் பச்சடி வச்சுருந்தாங்க. இதோட என் வீடியோ முடிச்சுக்கிறேன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி நிறையா வீடியோஸ்க்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.